இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் விட்டுருந்தோம்னா காடே சுத்தமாக காலியாக இருக்கும். என்ன சுத்தமாக காலியாக இருக்கும் தா. இங்கே பாரு, கடலை மனுஷன் அரிச்ச மாதிரி அரிச்சிருக்கா.
ஆ அதானே பொறுத்தும் கிடக்குது அம்புட்டு.
ஆ கொறிச்சு எம் அப்போ எம்புட்டு நேரம் தா இருந்திருக்குது சொல்லு. ஒரு விழாவே காலிதா. இங்கே
அம்புட்டு செடியில இதோட வந்து அங்கிட்டே புடுங்காம இருக்குது.
அதை தான் வெள்ளச்சாமி சொல்கிறேன். அங்கிட்டு தான் நிலவாழை பக்கத்து பிடுங்கி இருந்துச்சுன்னா தேவலை, இங்கிட்டு தான் செடி கொஞ்சம் கலக்க இருந்துச்சு.
ஆமா.
எப்படித்தா மனசு வந்துச்சு பார்த்துக்கிட்டு. இதெல்லாம் அணைக்கலையா நீ?
என்னண்ணே இன்னும் அங்கிட்டு அரைக்கலண்ணே.
இதெல்லாம் மண் அணைச்சி விடலையா? ஆ
இந்த கிள்ளி அடைஞ்சிட்டு அதை புடுங்கணும்.
ஆ
நாளைக்கு வந்து பார்ப்போம்.
அம்மா வந்தால் கொஞ்சம் அணைச்சி விடட்டும்.
ஆ
எங்கே எங்கே தான் கிடக்குது? ஐயா ஐயே, இப்படியாத்தா?
இப்பதான் அம்மா வந்துருச்சு.
ம்
இதான் அம்மா இருந்தாலும் மாடு ஓட்டி வந்துருக்காங்க.
எங்கே
இந்தா
காணா?
இந்தா
வத்தக்கிட்டையா?
இந்தா அந்த பனை மரத்துக்கிட்ட அந்த வைக்கலுக்கு நேரம்.
ஆ நமக்கு தெரியலை. கொடுமைத்தா இதெல்லாம். இதெல்லாம் அணைச்சி விட்றணும் தாய், ஈரத்தோடவே அணைச்சி விட்றணும்.
ஆமாண்ணே
இதெல்லாம் இதெல்லாம் பிடுங்கலை என்ன, ஈரத்தோடவே அணைச்சி விட்றணும் தா. பிடுங்கினதை ஒன்றும் பண்ண முடியாது தா, பிடுங்கினதை ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமாம்
இவ் இவ்வளோ தாத்தா அரிக்கும். ஆனால் நான் வந்து இவ்வளோ விட மாட்டேத்தா. கன்றாவி கொடுமையா. பில்லு அம்மா எடுத்து வந்துருமா?
ஆமாண்ணே. இந்த
ஆ வண்டியில் கொண்டு வந்து விடவா உன்னைய?
இல்லைண்ணே நடந்து போயிடுவேன்.
ம்
நீ நடந்து போவோம் கையை கையை.
ம் சரி வரட்டாம்மா. ஆ டீ வாங்கிட்டு வரவா?
பிடுங்கினதெல்லாம் செடி காஞ்சி வச்சு ஊத்தியா ஒரு நாளில். ம் கடலை நல்லா தாத்தா வச்சிருக்கு. என்னத்தா என்னத்தா.
அங்கே நம்ம கிராயில எங்க ம அந்த மரத்துல தான் குரங்கு அந்த குறும்பையெல்லாம் போகும்.
ம் ஆ
அங்கிருந்து வாயில மண்ணு
எவன் கண்ணு வச்சானோ? ஆ
நல்லா மண்ணை வந்து அங்கே வந்து
என்னத்தா என்னத்தா இம்புட்டாத்தா இங்கே பார்த்தா. ஆ காயை பார்த்தா.
ஆமா, அதான் அங்கே இருக்குது.
ஆ இம்புடு காய்த்தா.
நல்லா கலக்கம் இருந்ததுக்கும் அதுக்கும் நல்லா
கலக்க இருந்ததுக்கு அதுக்கும் நல்லா இருந்துச்சு. ஓ ஆ ஆமாம்.
வாயில மண்ணு வைக்கத்தே எரியுது நேற்று வந்து பார்த்தோம்.
ஆ ஆமாம். ஒரு வார்த்தை என்ன மனுஷன் ஆஞ்ச மாதிரி இருக்கா, குரங்கு ஆஞ்ச மாதிரி இருக்கா? ஆ இப்படியா இருக்கும்? இப்படியா? பாதி காடையே அழிச்சிருச்சு. என்னத்துக்கு கடலை போடுறேன் நம்ம?